C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மாதாவரத்துலேருந்து சரியாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லைங்க ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. ஒரு பதினேழு லட்ச ரூபா இருந்தால் தனி வீடு கட்டிடலாம். ஒரு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இருந்தால் ஒரு வீட்டு மனை வாங்கிடலாங்க. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. விலை வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு. நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அருமந்தை பஜார். இந்த பஜார்லேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட கனெக்டிவிட்டி தெரிஞ்சுக்கும். இந்த இடத்துல இருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் நம்ம மூலக்கடை டச் பண்ணிடலாம். ஒரு ஒம்பது கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதாவரத்தை டச் பண்ணிடலாம். அதே சமயம் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் நம்ம கரெக்டாக சோழாவரத்தை டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி சிட்டிக்கு பக்கத்தில் ஜஸ்ட் வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் சிட்டிக்குள்ள இருந்து கிராமிய வாழ்க்கையில் வாழணும், கிராமம் மாதிரி இருக்கணும், சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கணும், அதே சமயம் பட்ஜெட்டில் இருக்கணும்னு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இந்த பஜார் வந்து ஒரு மெயினான பஜார். பாருங்க எவ்வளோ மக்கள்கள். அதே சமயம் பெரிய பஜாரை ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்துருக்குது ஒரு ரெண்டு கிலோமீட்டரில். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். மகளே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக மாதாவரத்துலேருந்து உங்களுக்கு டேரக்ட் பஸ் இருக்குதுங்க. அதே சமயம் உங்களுக்கு தண்டையார்பேட்டையிலேருந்து டேரக்ட் பஸ் வசதி இருக்குது. பாரிஸ்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக பஸ் வசதி இருக்குதுங்க. பாருங்க ஏரியாவோட வியூ. இந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மகளே, வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்கிற வியூக்கு வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமிய வாழ்க்கையோட வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, அதே சமயம் பட்ஜெட்டில் லேண்டு வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு சதுரடி, சதுரடி விலை எட்நூற்றி ஐம்பது ரூபா, மொத்த விலையே ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தாங்க. அந்த ஒயிட் கலர் வீட்டுக்கு அப்படி பக்கத்து பிளாட்டு தான் சேல்ஸுக்கு வந்துருக்குது. இங்கே ரோடெல்லாம் போட்டுட்டு வர்றாங்க. த்ரீ பேஸ் லைன் இருக்குதுங்க. அதே சமயம் வீடுகள் கட்டிட்டு வர முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு கட்டிட்டு வந்து வாழலாம். இல்லை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஃபியூச்சரில் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இந்த இடத்துல இருந்து அருமந்த பஜார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. ஒரு வந்து இந்த இடத்துல இருந்து சரியாக வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில். ஒரு பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலையே வெறும் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வச்சுட்டு நம்ம சிட்டியில் வந்து ஒரு லீஸில் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி மக்களுக்கு சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு அழகான வீடு கட்டி இங்கே வந்து ஒரு சுபிட்சமாக நம்மளும் ஒரு சொந்த வீட்டில் வாழ முடியும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரளை நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே லேஅவுட்டில் நம்மள்ட்ட இன்னும் ஒரு சதுரடி ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்மள்ட்ட பிளாட் இருக்குது. சதுரடி விலை வெறும் ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஒரு எட்நூறு ஆறுநூறு அதே சமயம் ஏழ்நூறு இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டு பார்க்குறவங்களுக்கும் நம்ம லேண்டு கொடுக்க முடியும்.
நீங்கள் மேற்கொண்டு விவரங்களுக்கு இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். நிறையா கேள்விகள் கேட்குறீங்க, இது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து பொன்னேரியெலாம் வந்து இன்றைக்கி ஆயிரம் ரூபா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து மாதாவாரத்துலேருந்து சரியாக வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டரில் தான் ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கனால மிக விரைவில் நல்ல ஒரு ரேட்டுக்கு மாறக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்க மக்களே. இது ரீசேல் ப்ராப்பர்ட்டினால தான் இந்த ரேட்டு கிடைக்குது. இதே ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு லேஅவுட் போட்டு அவங்க வந்து இன்றைக்கி வந்து புதுசாக கன்வெர்ட் பண்ணி லேண்டை வந்து ரெடி பண்ணாங்கன்னா இன்றைக்கி சதுரடி இந்த ஏரியாவில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் கொடுக்க முடியாது. அதனால் லேண்ட் ரேட்டுகள் அந்தளவுக்கு உயர்ந்துகிட்டே போகுது. அந்த அடிப்படையில் இது ஒரு நல்ல ரீசனான ரேட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது குறுகிய காலம் தான் இருக்கும். இந்த பாருங்க, அந்த ஒயிட் கலர் வீடு ஒட்டின மாதிரி தான் அந்த ப்ராப்பர்ட்டி. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேற்கொண்ட விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர். தேழு நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.